கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி karnataka மாநிலத்துல இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடந்துச்சு. அதற்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஹாசன் தொகுதி எம்பி prajwal revanna பல பெண்களை வற்புறுத்தி மிரட்டி பாலியல் வன்முறையில ஈடுபடுவது போன்ற கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான வீடியோக்கள் இணையத்துல பரவுச்சு. இதை அடுத்து தேசிய மகளிர் ஆணையம் இந்த வழக்குல விசாரணையை துரிதப்படுத்த siddaramaiah அரசுக்கு கடிதம் எழுத அம்மாநில அரசும் சிறப்பு விசாரணை குழுவை அமைச்சு விசாரணையை தீவிரப்படுத்துச்சு. இந்த நிலைமையில தான் prajwal revanna ஜெர்மனிக்கு தப்பி விட்டதா செய்திகள் வந்துச்சு. இந்த சமயத்துல கடத்தல் வழக்கு ஒன்றுல பிரஜ்வலோட தந்தை ரேவண்ணா சிக்க அவரை கைது செஞ்சது சிறப்பு விசாரணை குழு. ஏற்கனவே prajwal revanna துன்புறுத்தி பாலியல் வன்முறை செய்ததா 2 பெண்கள் புகார் அளித்திருக்கிற நிலையில மூன்றாவதா பெண் ஒருவர் அளித்த புகாரால இந்த வழக்குல பெரும் திருப்பு முனை ஏற்பட்டிருக்கு. முதல்ல வந்த 2 புகார்களும் பிரஜ்வலுக்கு எதிரான புகார்கள். ஆனா மூன்றாவதா வந்த புகார் முற்றிலுமே வேற மாதிரி இருக்கு. அதாவது பிரஜ்வலுக்கு எதிராக போலி புகார் செய்ய தன்னை சிலர் வற்புறுத்தி மிரட்டல் விடுத்ததா அந்த பெண் புகார் சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து தேசிய மகளிர் ஆணையம் தகவல் வெளியிட்டிருக்கு. அதன்படி போலீஸ் உடை அணிந்து 3 பேர் தன்னை மிரட்டி prajwal revanna மேல போலி பாலியல் வன்முறை புகார் கொடுக்க வற்புறுத்தியதாகவும் தொடர்ந்து போன் கால்கள் மூலமா மிரட்டி வந்ததாகவும் ஒரு பெண் மகளிர் ஆணையத்துல புகார் அளித்துள்ளதா தேசிய மகளிர் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. இந்த நிலைமையில நடுநிலையான விசாரணை வேண்டும்னு மாநில ஆளுநர் கிட்ட மனு கொடுத்திருக்காரு முன்னாள் முதலமைச்சர் Kumarasamy. அதோட காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட 3000 பேர் பாதிக்கப்பட்டதா சொல்லுது. அவங்க எல்லாம் எங்கன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த சம்பவங்களால prajwal revanna மீதான பாலியல் வழக்கு இப்போ புதிய பாதையில பயணிக்க தொடங்கி இருக்கு.